ஹாய் வாங்க, கேப்சிகமும் எக்கும் வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம் நம்ம இன்றைக்கி. அதுக்கு நான் ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். குடமிளகாயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசு இருந்தாலும் போட்டுக்கலாம், என்கிட்ட சின்னதாக இருக்குது. கடாயை பற்ற வச்சு எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். ஒரு நாலஞ்சு பூண்டு ப பல்லை தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இதில் இப்போ தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு பெருங்காயத்தூள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணலை, அதுக்கு பதில் வந்து தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயும் இது கூடயே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. குடமிளகாலாம் ரொம்ப நேரம்லாம் வேக வேணாம். ஒரு டூ மினிட்ஸ் வெந்த டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி ஆகிடும். மிளகா நல்லா வெந்துடும். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே வெந்துடும். அது குடமிளகாய் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து எடுத்து வச்சுருந்த ரெண்டு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். வாங்க, இப்போ முட்டையும் குடமிளகாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம முட்டை பொடி பொரியல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான், இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக இறக்கும் போது பெப்பர் தூவி இறக்கிக்கோங்க. சால்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நடுவில் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னுட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.